தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வருடப்பிறப்பு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். தயவு செஞ்சு புத்தாண்டு வருடப்பிறப்பு இப்படி மட்டும் சொல்லுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு தமிழ் வருடப்பிறப்பு அப்படின்னு சொல்லி அந்நியப்படுத்தி விடாதீர்கள். ரைட், மகாபாரதத்துக்கு போகலாம். அர்ஜுனன் சுபத்திரை தேரை ஓட்டுகிறாள். அவன் துவாரகை நகரை விட்டு வெளியே வருகின்றான். விப்ருது அப்படின்ற ஒருத்தன், அவனுக்கு வந்து விப்ருது ஸ்வரஸ் அப்படின்ற ஒரு பெயர் கூட இருக்கான். அவன் வந்து கிருஷ்ணரது கட்டளையின்படி அந்த ரைவதக மலையில இருந்துட்டு வரான். இப்போ இவங்கெல்லாம் வந்து அந்த தீவுல மகாதேவ உற்சவம் அதை கொண்டாடுவதற்காக போயிருக்காங்க இல்லையா? அதனால கிருஷ்ணரது கட்டளைப்படி அந்த நகரத்துக்கு பாதுகாவலனாக அங்க துவாரகைக்கு வந்திருக்கின்றான் அந்த விப்ருது. இப்போ அர்ஜுனன் அந்த தேர்ல ஏறி வெளில வர்றத அந்த விப்ருது பார்க்கறான். பார்த்த உடனே என்ன பண்றான், அவனுடைய சேனைகளை எல்லாம் அனுப்புகிறான். அப்போ அந்த சேனைகள் எல்லாம் வரும்பொழுது அர்ஜுனன் சொல்றான், சுபத்திரை நீ பயப்படாதே, அந்த விப்ருதுவோட சேனைகள் அதுக்கு நடுவுல நீ ரதத்தை செலுத்து அப்படின்றான். அப்போ சுபத்திரை சொல்றா, எனக்கு வந்து நீங்க யுத்தம் செய்யும் போது அந்த நேரத்துல தேரை ஓட்ட வேண்டும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருந்தது, இன்று அது நிறைவேறியது அப்படின்னு அந்த சேனைகளுக்கு நடுவே ரதத்தை செலுத்துகிறாள் சுபத்திரை. அப்போ அவனுடைய வில் திறமை தான் தெரியும் இல்லையா, அப்படியே அந்த பாணங்களால் ஆகாசத்தையே மறைக்கின்றான். ஆனா அவர்களை கொல்ல முயற்சிக்கவில்லை. அவர்களுடைய அந்த வில்லு கவசம், அவர்களுடைய அந்த ரதங்கள், இதை மட்டும் வந்து அடித்து வீழ்த்துகிறான் அர்ஜுனன். அப்போ கொஞ்ச நேரத்துல அந்த விப்ருது, அவன் தானே அந்த படைகளுக்கெல்லாம் தலைவன், அவன் ஓடி வரான். வந்தவன் என்ன பண்றான், முதல்ல சண்டையை நிறுத்துங்கள் அப்படின்னு அவனுடைய சேனைக்கு உத்தரவு போடுகிறான். அவர் உத்தரவு போட்ட உடனே தலைவன் கட்டளைக்கு அத்தனை பேரும், அதாவது அந்த ஓமை என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, அந்த கடல் அலையானது அப்படியே கரைக்கு வரும், ஆனா அந்த கரையை தாண்டாமல் திரும்பி போயிடும் இல்லையா, அந்த மாதிரி தலைவன் சேனாதிபதி கட்டளையிட்ட உடனே அந்த சேனைகள் எல்லாம் யுத்தத்தை நிறுத்திவிட்டன. அர்ஜுனனும் நிறுத்தி விடுகின்றான். அப்போ அந்த விப்ருது நேரா அர்ஜுனன் கிட்ட வரான். வந்துட்டு அந்த சங்கு சக்கரதாரியான கிருஷ்ணர் அவரு என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்காரு, தெரிந்துதான் வந்து அவர் உன்னை இங்கே தங்க வைத்திருக்கின்றார், நீ வந்து சுபத்திரை கொண்டு போவது அவருக்கு இஷ்டம், எனக்கும் இஷ்டம் அப்படின்னு இவன் அவனை வணங்குகிறான், அவன் இவனை வணங்குகிறான். அதுக்கப்புறமா அர்ஜுனன் என்ன பண்றான், சுபத்திரை போகலாம் அப்படின்ன உடனே தேரை செலுத்தி கொண்டு போகிறார்கள். இது நடுவில் என்ன பண்றாங்க, அந்த சேனையில இருக்க சில பேர் வந்து அந்த அரண்மனைக்குள்ள போயிட்டு அங்க வந்து சுதர்மை அப்படின்ற ஒரு சபை இருக்கின்றது. அந்த சபை காவலாளி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அர்ஜுனன் சுபத்திரையை கவர்ந்து செல்கிறான் அப்படின்னு அந்த விஷயத்தை சொல்கிறார்கள். உடனே அந்த சபை காவலாளி என்ன பண்றான், அந்த யுத்த அறிவிப்புக்கு அந்த ஒரு முரசு இருக்கும் இல்லையா, அதை வந்து அந்த முரசு அறைகிறான். இதை கேட்ட உடனே அந்த படைகள் எல்லாம் வராங்க. அதுக்கப்புறமா அந்த தீவுக்கு போயிருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமும் அத்தனை பேரும், ஏன்னா இந்த போர் முரசு இல்லையா, இந்த சத்தத்தை கேட்ட உடனே என்னவோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் அப்படியே கோபாவேசத்தோட அப்படியே கத்திக்கொண்டே துவாரகைக்குள் வருகின்றனர். அதுக்குள்ள சபை தலைவன் கிட்ட போய் சொல்றாங்க, இது மாதிரி வந்து பாண்டவன் அர்ஜுனன் அவன் வந்து சுபத்திரையை கவர்ந்து கொண்டு செல்கிறான் அப்படின்னு. உடனே எல்லாரும் சேர்ந்து உடனே போயிட்டு அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அர்ஜுனனை வந்து யுத்தம் செய்து வீழ்த்த வேண்டும் அப்படி இப்படின்னு ரொம்ப கோபத்தோட கத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இதுல எல்லாரும் திரும்பி வந்துடுறாங்க. பலராமரும் வருகின்றார். அவர் என்ன சொல்றாரு, இருங்க, கிருஷ்ணன் ஒண்ணுமே சொல்லல, அவனுடைய கருத்து என்ன அப்படின்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல கிருஷ்ணன் அவனது கருத்தை சொல்லட்டும் அப்படின்றாரு. பலராமர் இதை சொன்னதை கேட்ட உடனே அத்தனை பேரும் அமைதியாகி விடுகின்றார்கள். சரி ரைட்டு, கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதுபடி செய்வோம் அப்படின்னு. இப்போ பலராமர் கிருஷ்ணரை பார்த்து கூறுகின்றார், கிருஷ்ணா, இந்த அர்ஜுனன் நம்ம எல்லாருக்கும் அவமானம் செய்து விட்டான். யாராவது ஒரு வீட்டுல சாப்பிட்டுட்டு அந்த வீட்டிலேயே அந்த பாத்திரத்தை உடைப்பார்களா? அந்த மாதிரி காரியத்தை இவன் செய்திருக்கின்றான். சுபத்திரை தான் வந்து அவனுக்கு மிருத்யு, அதாவது சுபத்திரையால் தான் அவனுக்கு அழிவு அப்படின்றாரு. இது வந்து உனக்கும் அவமானம், எல்லாருக்கும் அவமானம். இப்பொழுதே வந்து அவனை அழிக்க வேண்டும், நான் ஒருத்தனை அந்த கௌரவர்களை இல்லாமல் செய்கிறேன் அப்படின்னு ரொம்ப கோபாவேசத்தோட பேசுகிறார் பலராமர். இதை கேட்ட உடனே கிருஷ்ணர் சொல்றார் யாதவர்களை பார்த்து, ஏற்கனவே ஒரு தடவை நான் சொன்னதை நீங்க கேட்கவில்லை. அர்ஜுனன் வந்து அப்படி எதுவும் அவமானம் செஞ்சிட்டதா நான் நினைக்கல. சுயம்வரம், அதுக்கப்புறம் இந்த கன்னியகாதானம், இப்படிலாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி சத்திரியர்களுக்கு கவர்ந்து செல்வதும் விதிக்கப்பட்டு இருக்கின்றது. இதுல ஒன்றும் தவறு இருக்கிறதா எனக்கு தெரியல. அதே மாதிரி அர்ஜுனன் மிகப்பெரிய வீரன், அந்த சிவபிரானை தவிர மற்ற யாராலும் வெல்ல முடியாதவன். இதுல அந்த விப்ருது என்ன பண்றான், அர்ஜுனனுக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டு கிருஷ்ணர் சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருடைய தேரை அர்ஜுனனுக்கு கொடுக்கிறான். அதுல வந்து ஆயுதங்கள், ரத்தனங்கள், பவழங்கள், அதுக்கப்புறம் போய் சேர வேண்டியதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அதை இந்த இடத்துல கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனன் ஏறி சென்றது என் ரதமாகத்தான் இருக்க வேண்டும்.
அவனை பின்தொடர்ந்து போயிட்டு உங்களால எல்லாம் ஜெயிக்க முடியாது. அர்ஜுனன் மாதிரி ஒரு வீரனை எந்த பெண் தான் விரும்ப மாட்டாள். சுபத்திரைக்கு அர்ஜுனன் மேல விருப்பம் இருக்கின்றது, அர்ஜுனனுக்கு சுபத்திரை மேல விருப்பம் இருக்கின்றது. அதனால அவன் அந்த மாதிரி கவர்ந்து சென்றிருக்கின்றான். நீங்க அவன் பின்னாடி போயிட்டு போரிட்டு தோற்று விட்டீர்கள் என்றால் உங்களுக்கெல்லாம் அபகீர்த்தி. ஆனா சமாதானம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லையே. அதனால சமாதானமாக போவதுதான் சரி அப்படின்றார் கிருஷ்ணர். இதை கேட்ட உடனே பலராமரும் அதை ஏற்றுக்கொள்கிறார். அப்போ சரி, அர்ஜுனன் கிட்ட போயிட்டு அவரை மறுபடியும் திருப்பி அழைத்து கொள்ள வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யாதவர்கள் எல்லாரும் பின்தொடர்ந்து வருகின்றனர். இந்த சத்தத்தை கேட்ட உடனே அர்ஜுனன் வந்து இதை தவறாக புரிந்து கொள்கிறான். ஆ, மறுபடியும் வந்து யுத்தத்துக்கு வராங்க போல இருக்கு அப்படின்ட்டு அர்ஜுனன் சுபத்திரை கிட்ட சொல்றான். இப்போ அவங்கெல்லாம் வந்து போர் செய்யறதுக்கு வராங்க போல இருக்கு, உன் கண்ணு முன்னாடியே அவர்களை அழிக்கிறேன் பார் அப்படின் போது இந்த இடத்துல சுபத்திரை சொல்றான், இல்ல நான் பிறந்த பொழுது இந்த யாதவ குலத்தை அழிப்பதற்காகவே இவ வந்திருக்கா அப்படின்னு என்னை நிந்தனை செய்வார்கள், அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்ன உடனே அர்ஜுனன் என்ன சொல்றா, சரி அப்போ வந்து நீ தேரை செலுத்து, நாம வந்து யுத்தம் செய்ய வேண்டாம் போலாம் அப்படின்ட்டு ரொம்ப வேகமாக தேரை செலுத்துகிறாள் சுபத்திரை. அதுக்கப்புறம் இந்த யாதவர்கள்லாம் பின்னாடியே ஓடி வராங்க. அப்போ அந்த விப்ருது சொல்றாரு, இல்ல இல்ல அர்ஜுனன் வந்து அந்த ரைவதக மலையை தாண்டி ரொம்ப தூரம் போயிட்டான் அப்படின்ன உடனே யாதவர்கள் திரும்பி போய்விடுகின்றனர். இப்போ வந்து பலராமர் உட்பட அத்தனை பேரும் அந்த என்ன இருந்தாலும் பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போகிறாள் இல்லையா, அந்த முறையாக செய்ய வேண்டிய சீர் அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு எல்லோரும் கிளம்பி வருகின்றனர். அர்ஜுனனுக்கு பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுனன் வந்து காடு மேடுகள் தீர்த்தங்கள் எல்லாம் தாண்டி இந்த ரதத்துல போயிட்டு இருக்கான். அவர்களுடைய அந்த காண்டவ பிரஸ்தம் அவர்களுடைய நாட்டுக்கு போவதற்கு வழியில மகரிஷிகளை எல்லாம் பார்க்கிறான், அவர்களிடம் ஆசி பெறுகிறான். அதுக்கப்புறம் அவனுடைய அந்த கொட்டில்னு சொல்றாங்க, அர்ஜுனனுடைய கொட்டிலுக்கு கொஞ்ச தூரம் வரும்பொழுதே தேரை நிறுத்த சொல்லிவிட்டு அர்ஜுனன் சுபத்திரை கிட்ட என்ன சொல்றான், இல்ல இப்ப நாம ரெண்டு பேரும் ஒன்னா போனோம் அப்படின்னு சொன்னா திரௌபதிக்கு வந்து பயங்கர கோபம் வந்துடும், அதனால நீ கொஞ்சம் அந்த கௌரவம் பார்க்காம நான் சொல்றபடி செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, அங்க அந்த இடையர் குல பெண்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நீ அவர்களை மாதிரி வேடமிட்டு கொண்டு அங்க அந்த சின்ன பெண்கள்லாம் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு நீங்க எல்லாருமே இவளோட கூட அங்க காண்டவ பிரஸ்தம் போயிட்டு திரௌபதியை தரிசனம் செய்வதற்காக போக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுபத்திரை கிட்ட சொல்றான். நீ மட்டும் தனியா போனியானா அப்ப வந்து திரௌபதி கோவிச்சுக்க மாட்டான். அவ முதல்ல என்ன சொல்றாளோ அதுக்கு மாறா நடந்துக்க மாட்டார். அதனால நீ இந்த வேஷத்துல போயிட்டு திரௌபதியை சந்திக்க வேண்டும், கொஞ்சம் இதை நீ எனக்காக செய்ய வேண்டும் அப்படின்றான். திரௌபதியும் வந்து அதுக்கு என்ன நான் தாராளமா செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களுடனெல்லாம் கூடி அவர்களை மாதிரியே உடையெல்லாம் அணிந்து கொண்டு நேரா அவங்க இருக்க இடத்துக்கு போறா. முதல்ல குந்தியை சந்திக்கிறாள். குந்தி காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றா. குந்தி வந்து அவளை மடியில உட்கார வைத்து உச்சி மோந்து வாழ்த்துகிறாள். அப்படியே என்ன பண்றா, திரௌபதி கிட்ட போறா. திரௌபதி கிட்ட போன உடனே திரௌபதி சுபத்திரை பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, உனது கணவனுக்கு எதிரிகளே இல்லாமல் போகட்டும் அப்படின்னு முதல்ல ஒரு வார்த்தை தெரிவிக்கிறாள். அதுக்கப்புறம் உனக்கு வந்து சிறந்த புத்திரன் பிறப்பான் அப்படி இப்படின்னு நிறைய ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்குகிறாள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த யாதவர்கள், பலராமர், கிருஷ்ணர் அவர்களுடைய சேனைகள் இவங்கெல்லாம் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து தர்மர் இருக்கின்ற அந்த அரண்மனைக்கு வருகின்றனர். அப்போ மக்கள் எல்லாம் பார்த்துட்டு ஆஹா அர்ஜுனர் திரும்பி வந்து விட்டார் அப்படின்னு ஏதோ அவங்க சொந்தக்காரங்க வந்தா என்ன ஒரு சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி வந்து எல்லாரும் மகிழ்ச்சி அடைந்தனர் அப்படின்றாங்க. அதே மாதிரி அர்ஜுனன் உள்ள நுழைந்த உடனே முதல்ல தௌமியர், அதுக்கப்புறம் குந்தி அவர்கள் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றான். அதுக்கப்புறம் அண்ணன்மார் தர்மர், பீமன் அவர்கள் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றான். அதுக்கப்புறம் நகுல சகாதேவர், இவங்க அவனுடைய தம்பி தானே, அவங்க வந்து இவன் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றாங்க. அப்புறம் என்னப்பா எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்த, என்னென்னலாம் பார்த்த அப்படின்னும் போது அவன் சகோதரர்களுடன் தாயாருடனும் எந்தெந்த தீர்த்தங்கள் கஷேத்திரங்கள் என்னெல்லாம் பார்த்தோம், எப்படியெல்லாம் இருந்தது, இதை பற்றியெல்லாம் வந்து விவரித்து கொண்டிருக்கின்றான். மீண்டும் அடுத்த பதிலில் இணைந்திருப்போம். வணக்கம்.